Guys, நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி சரியான ஒரு சம்பவம், ஆக்ஷன் சம்பவம் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி ஒரு சரியான ஒரு ஆக்ஷனாக இருக்கும். ஏன்னா எந்தெந்த டீமுக்கு யார் யார் போவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. 50-50 காலாக தான் இருக்கும் மற்ற டீம்லாம் போய் எடுக்கிறதுக்கு. ஏன்னா பஞ்சாப்ல ஒரு சூறையாடுவாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு டீம் எடுத்து வச்சுருக்காங்க பஞ்சாப். அது இல்லாமல் அவங்கக்கிட்ட இது வேறு இருக்குது. இப்போ காசு வந்து மணி அதிகமாக வச்சுருக்காங்க. ரெண்டே பேர் தான் ரிட்டர்ன் பண்ணாலும் அவங்ககிட்ட 110 கோடி கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு இந்த சம்பவம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். என்ன தான் அவ்வளோ கோடி வச்சுருந்தாலும் நல்ல பிளேயர் அவங்க எடுக்க மாட்டாங்க. எல்லா ஆக்ஷனும் அப்படி தான் பண்ணுறாங்க. இந்த ஆக்ஷன் நடக்க போகுதுன்னா நடக்க போகுது தெரியல. எல்லாருக்கும் ஆர்டிஎம் கார்டு இருக்குது, ஒன்றா கம்பல்சரி இருக்குது. அந்த ராஜஸ்தான் கிட்டே இல்லை ஒன்றும். ராஜஸ்தான் ஒரு அணி ரெண்டு அணிக்கிட்டே இல்லை. மித்தபடி எல்லா டீமுக்கிட்டையும் ஒரு ஆர்டிஎம் இருக்குது. அதை வச்சு சம்பவம் செய்வாங்க எல்லா டீமுமே நினைக்கிறேன். நம்ம CSKக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பல மாற்றமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா யார் யார் எடுப்பாங்க, யார் யார் விடுவாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக கான்வே ஆர் ரச்சின் ஆர்டிஎம் கன்ஃபார்ம்டு. அப்படி கான்வே அதிக ப்ரைஸ் போனோம்னா அவர்கிட்ட ஆர்டிஎம் எடுத்துட்டு ரச்சின் கம்மியான ப்ரைஸ்க்கு எடுத்துருவாங்க. ரெண்டு பேரில் ஒருத்தர் கன்ஃபார்ம் எடுத்துருவாங்க. விக்கெட் கீப்பிங் தான் யார் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ரிஷப் பண்ட் வந்தால் சூப்பராக தான் இருக்கும் ஃப்யூச்சருக்கு. இப்போ அவர் வரத்துக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவர் கன்ஃபார்மாக வருவார். இஷான் கிஷன் வரதுக்கு 90% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மும்பைட்டு ஒரு ஆர்டிஎம் தான் தாங்க. என்ன தான் யூஸ் பண்ணாலும் 5 கோடி நம்ம இஷான் கிஷன் கொடுக்க மாட்டாங்க. 10ஓட நிறுத்திடுவாங்க. கண்டிப்பாக இஷான் கிஷன் CSKக்கு வருகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதில் ஜித்தேஷ் சர்மா போன்ற பிளேயர்களும் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பாப்பா வெயிட் பண்ணி. அதுக்கப்புறம் அஸ்வின் அண்ணன் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்வின் அண்ணன் கூட நல்லா தான் போடுவார். வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு இல்லாமல் சூப்பராக இருக்கும். நீ இந்த ஆக்ஷன் இன்றைக்கி வந்து சரியாக 3:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. வெயிட் பண்ணி பாருங்கள். இந்தியாவோட மேட்சோட வீடியோ எட்டுனெல்லாம் பார்த்தேன். அது எத்தனை வர முடியல. ஏன்னா இன்னும் மேட்ச் முடியல. அதிரடி காட்டுனாங்கன்னு என்ன சொல்லலாம் நம்ம இந்தியன். அதனால தான் இன்னும் கொஞ்சம் எத்தனை வரல. மேட்ச் முடிச்ச அப்புறம் உங்களுக்கு ரிவ்யூ எத்தனை வரேன். அதில் முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்தாலும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். முகேஷ் சௌத்ரி டீம் விட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா கன்ஃபார்மாக பேக் பண்ண மாட்டாங்க, எடுப்பாங்க. கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அதிக ப்ரைஸ் போனால் கண்டிப்பாக எடுக்க வாய்ப்பு இல்லை. கான்வே கன்ஃபார்ம்டு. தீபக் சகர் ஒரு 50% தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4 கோடி வரையும் நம்ம CSK போவாங்க. அதுக்கு மேலே போயிட்டானா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. ஏன்னா ரீசெண்ட் ஃபார்ம் இல்லை, இன்ஜுரிலேருந்து இன்னும் மீண்டு வரனால எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். எனக்கு தெரிஞ்சு விஷான் சோலங்கி கூட வரலாம். நல்லா தான், நல்லா ஒரு பவுலிங் தான் வரும். பாப்பா வெயிட் பண்ணுமே. எதுவுமே நம்ம சொல்ல நம்ம நினைக்கிறோம். பண்ணுறது CSKக்கு ரொம்ப நல்லது. ரச்சின் கன்ஃபார்மாக CSK இருந்தால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.